தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Pudukkottai யில் கொலை செய்யப்பட்ட ஜகபர் அலியின் உடலை தோண்டி எடுக்கும் பணி தொடங்கி இருக்கிறது. நீதிமன்ற உத்தரவின் பேரில் தற்போது மறு உடற்கூராய்வு நடைபெற இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரியாஸ். ரியாஸ், விவரங்கள்.
அளவில் Pudukkottai மாவட்டம் திருமயத்தை அடுத்து பெங்களூரில் சட்டவிரோதமாக கனிம கொள்ளைக்கு எதிராக மனு கொடுத்த ஜகபர் அலி வந்து கடந்த 17ஆம் தேதி அன்று குவாரி உரிமையாளரால் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் இந்த வழக்கை வந்து சிபிசிஐடி போலீசார் வந்து விசாரணை நடத்தி வராங்க. மேலும் இந்த வழக்கில் வந்து திருமயம் காவல்துறை வந்து 5 பேரை வந்து கைது செய்தும் வருகின்ற 3ஆம் தேதி வரை வந்து நீதிமன்ற காவலில் வந்து மாவட்ட சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த நிலையில கொலை செய்யப்பட்ட ஜகபர் அலியின் மனைவி வந்து மரியம் வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து தொடுத்த வழக்கில் ஒன்றில் வந்து நீதிமன்ற ஜகபர் அலியின் உடலை வந்து திருமயம் வட்டாட்சியர் முன்னிலையிலும் காவல்துறை பாதுகாப்போட தோண்டி எடுத்து அதே இடத்தில் வந்து எக்ஸ்ரே எடுக்க உத்தரவிட வேண்டும் என்பதற்கு வந்து முன்னிறுத்தியிருந்தாங்க. இந்த நிலையில வந்து இன்று வந்து ஜகபர் அலி உடலை வந்து தோண்டி எடுக்கப்பட்டு Pudukkottai மாவட்டம் பெங்களூர் பகுதியில் வந்து தமிழ்நாடு வக்ஃப் வாரியம் கட்டுப்பாட்டில் உள்ள முஸ்லிம் கபரஸ்தான் எனப்படும் மயானத்தில் வந்து டிஎஸ்பி குமார் தலைமையில வந்து இன்று வந்து பணியில் ஈடுபட்டு வராங்க, பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறாங்க. மேலும் இன்று வந்து வெள்ளிக்கிழமை என்பதால் மதியம் தொழுகைக்கு பிறகு திருமயம் வட்டாட்சியர் முன்னிலையில வந்து பாதுகாப்போடு வந்து ஜகபர் அலி உடலை வந்து தோண்டி இருக்கும் பணியை வந்து தற்போது துவங்கி இருக்காங்க. மேலும் வந்து ஜகபர் அலியின் உடல் வந்து மருத்துவர்கள் எடுக்கப்படும் எக்ஸ்ரே படம் இந்த வழக்கினை வந்து விசாரிக்கக்கூடிய அதிகாரிகள் உள்ள சிபிசிஐடி அதிகாரி ஆய்வாளர் வந்து புவனேஸ்வரி வந்து ஒப்படைக்க உள்ளாங்க. தற்போது வந்து இந்த தோண்டும் பணி வந்து நடக்கும் வந்து Pudukkottai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களும் அதே போல் ஜகபர் அலியின் உடலை அடக்கம் செய்துள்ள பெங்களூர் கிராமத்தில் உள்ள முஸ்லீம் கபரஸ்தான் என்ற இஸ்லாமிய தளத்தில் வந்து வகை வரை இருந்து தற்போது இந்த தோண்டும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த தோண்டும் பணி சுமார் வந்து 1 மணி நேரத்திற்கு வந்து நடைபெறும் என்று தெரிவித்திருக்காங்க. மேலும் இதன் பின்பு இந்த தோண்டி எடுத்த பின்பு இந்த இது குறித்து சிபிசிஐடி அலுவலகத்தில் ஒப்படைக்க உள்ளாங்க. பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.